அதே மாதிரி முக்கியமாக நாங்க இஸ்லாமிய குடும்பம் என்று சொல்கிற பொழுது எங்களுக்கும் எங்கட மனைவிக்கும் எங்கட பிள்ளைகளுக்கும் குடும்பத்துக்கும் சதக்கா தர்மத்துடைய அந்த உணர்வை நாங்க ஏற்படுத்தி விடுறோம் இந்த சின்ன பிள்ளையும் தர்மம் செய்து நான் மட்டும் இல்லை என்ன குடும்பம் தர்மம் செய்யறாங்க ரசூசல்லா என்ன சொன்னாங்க தெரியுமா அபாதர் அபூதர் ரே இதா தபக் மரக்கத்தன் அபூதர் ரே நீங்க ஆணம் சமைச்சா ஆணம் ஆணம் தானே சமையல் ஆணம் குழம்பு சமைச்சா நீ கொஞ்சம் அதிகமா செஞ்சு பக்கத்து வீட்டுக்காரால கொடுங்கண்டாங்க பாருங்க இன்னைக்கு மாஷா நிறைய அந்த பழக்கம் இருக்குது கொஞ்சம் ஆணம் சமைச்சு கொஞ்சம் கறி சமைச்சு பக்கத்து வீட்டுக்காராலும் கொடுக்குறாங்க முதல்ல அப்படி செய்வாங்க இது பெரிய ஒரு சுண்ணா சகோதரிகளே எங்களோட வீட்டுல நல்ல கறி சமைச்சா பக்கத்து வீட்டு ஆட்களுக்கு குடுக்கறது பக்கத்து வீட்டு ஆட்கள் கொண்டு போய் குடுக்குறது உமா மாரி செய்வாங்க ஒரு தாளை வச்சு ஒரு கோப்பையில எடுத்துக்கொண்டு கறியை கொண்டு குடுப்பாங்க அபூதர் வழி எல்லாம் செஞ்ச வசித்து இது அன்புக்குரிய சகோதரர்களே எங்கட சகோதரர்கள் அப்படி பார்க்கணும் பக்கத்து இப்ப நாங்க பாருங்க இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா ஒரு ஃபெமிலி இஃப்தார்ன்னு சொல்லி போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு இஃப்தார் செய்கிறது பிரச்சனை இல்லை ஆனா வீண் விரைவு இருக்க கூடாது பெருமை இருக்க கூடாது செய்கிறதுல செய்யறதுல பிரச்சனை இல்லை ஆனா ஃபெமிலி இஃப்தார்னு சொல்லும்போது யாரெல்லாம் கொஞ்சம் ஃபெமில வசதி ஆகிக்கிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு அவங்க மட்டும் இஃப்தார் செய்கிறது இதுக்கு சத்தியமா கூலியே இல்லை சகோதரர்களே நான் ஏன் சத்தியம் பண்ணி சொல்லண்டா உண்மையில் ஏழைகளை புறக்கணிச்சு போட்டு என்ன இஃப்தார் ரசூலை எதுக்கு சொன்னாங்க இஃப்தார் செய்கிறது திங்க இல்லாதவங்களுக்கு தான் இஃப்தார் சாப்பிட வசதி இல்லாதவங்களுக்கு கொடுக்கிறதா யுத்தார் இது வசதிக்கு மேல் வசதி உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூத்துக்கும் கும்மாளத்துக்கும் ஒரு பெருமைக்கும் செய்யறதுல என்ன பிரயோசனம் இருக்குது ரசூலா என்ன சொன்னாங்க நோன்பாணி நோன்பு துறக்க செய்யறது என்றால் அவருக்கு அது சாப்பிட்றதுக்கு வசதி இல்லை அவருக்கு கொடுத்தால் அவர் சாப்பிட்டு போட்டு வயிறு நிரம்பி அவர் துவா செய்வார் இப்ப அல்லா கூலியை தருவான் இவருடைய உங்களுக்கு நன்மை கிடைக்கும் இதுதான் சொல்லப்பட்ட நோக்கமே தவிர நாங்க பெருமைக்கு ஊருக்கு உலகுக்கு புகழுக்கு நாங்கள் பெரிய ஒரு பெரிய கார்டு அடிச்சு இன்விடேஷன் அடிச்சு அவர் வாரார் இவர் வாரார் அப்படி இப்படி ஏதாவது நிகழ்ச்சி செய்யுங்க வேற விஷயம் ஆனா குடும்பத்துக்குள்ள இப்படி அல்லது விஐபி இவங்களுக்கு இப்படி அல்லது இவங்க கொஞ்சம் பேர் இஃப்தார் என்ன இருக்குதுல்ல சோர்களே நீங்க அப்படி செய்றன்னு நீங்க நினைச்சா ஒரு பத்து வசதி படைச்சவங்களை கூப்பிடுறது இஃப்தார் போடுறது இதுல வந்து நீங்க சும்மா சாப்பிட்டீங்க நோம்பு திறந்தீங்க எல்லாருக்கும் அந்த நோம்பு பிடிச்ச தொடர்ந்து நன்மை கிடைக்குமே தவிர நீங்க சாப்பாடு போட்டு அவங்களுக்கு நீங்க சாப்பாடு போற அளவுக்கு வாரவங்க பிச்சைக்காராக்கள் இல்ல அன்புக்குரிய சகோதரர்களே நாங்க அதை நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா தெளிவா விலகி கொள்ளணும் இதெல்லாம் வந்து இஸ்லாத்துல நாங்களா உருவாகி கொண்ட விஷயம் அப்படி நீங்க பத்து பேர் முக்கியமானவங்களை கூப்பிடுறீங்களா அதுல டபுள் மடங்கு ஏழை மக்களை கூப்பிடுங்க நன்மை கிடைக்கும் ரசூலா என்ன சொன்னாங்க வலிமாவில் மோசமான வலிமா என்ன ஏழை மக்கள் புறக்கணிக்கப்படுற வலிமா அப்ப அந்த சுனத்தான வலியுறுத்தி சொல்லப்பட்ட வலிமாவே அப்படின்டா இப்ப சும்மா அதாவது நோம்பு ஏழைகளையே நோம்பு துறக்க வைங்க ரசூலா சொன்னத பணக்காரர்கள் நோம்பு துறக்க வச்சு போட்டு இதுதான் சிறந்ததுன்னு சொன்னா இது நல்ல வழிமுறைன்னு சொன்னா இது பாவம் சோதர்களே கூடாது ரசூலாட சுண்ணாக்கு மாற்றம் எனவே அன்புக்குரிய சோதர்களை நாங்க விளை கொள்ளணும் எங்கட வீட்டுக்கு பக்கத்துல இருப்பாங்க நோன்பு துறக்க இல்லாம ஆனா இவர் ஊருக்கு முழுக்க இஃப்தார் செய்வார் என்ன பிரயோசனம் இது அண்டையலவர் ரசூலா என்ன சொன்னாங்க மசால ஜிப்ரில் யூசினி ஹத்தா தனன் துன்னு சயோரிது ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு வசிய செஞ்சாங்க எப்படி அண்டை அயலவரோட சேர்ந்து வாழுங்க நல்ல முறையில வாழுங்க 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 வசிய செஞ்சுக்கிட்டே இருந்தால் எது வரைக்கும் வேண்டாம் அவர் நான் மௌத்தா போன ஏண்ட அனந்தர சொத்து அவருக்கும் பங்கு போகுமோ என்று நினைக்கிற அளவுக்கு அப்படின்னா அனந்தர சொத்து குறிப்பிட்ட தான் பங்கு போகும் அந்த அண்டை அயலவருக்கு ஒரு பங்கு போயிருமோ என்று நினைக்கிற அளவுக்கு அந்த சொத்துக்கு அவரும் பங்குதாரராக ஆகிடுவாரோ நினைக்கிற அளவுக்கு வசிய செஞ்சாங்கன்னு சொன்னா அப்ப அண்டை அயலவர்கள் சகருக்கு சாப்பிட வழி இல்லாமல் இருப்பாங்க செஞ்சு விடுங்க சௌதர் அதுல நன்மை இருக்குது சவர்களை ஏழை மக்கள் சாப்பிட்டு போட்டு கையேந்தி துவா கேட்கறதுல இருக்கிற நன்மை இருக்குது அன்புக்குரிய சோதர்களே வேற எதுலேயுமே அந்த சிறப்பு இல்லை சவர்களை பசிக்கோட பட்டினியோட ஒன்றுமே இல்லாம சிலர் இஃப்தாரு கிடைக்கிற கஞ்சியை வச்சுட்டு அப்படியே சூடாக்கி சகரில் சாப்பிட்டு நோன்புடிக்கிறவங்க இருப்பாங்க எங்களுக்கு தெரியாது உண்மையான முத்தக்கங்கள் யார் தெரியுமா அவங்கள்ட பொருளாதாரத்துல லிசாயிலி வல் மஹரூம் கேட்கிறவங்க கேட்பாங்க கொடுத்துருவாங்க சிலவங்க அவங்களுக்கு தேவை இருக்கும் ஆனா கேட்க மாட்டாங்க வெக்கம் இருக்கும் அதே மாதிரி கௌரவத்துக்காக கேட்காம இருக்கும் அவங்களுக்கு பெரிய தேவை இருக்கும் இந்த மனிதர்களை தேடி சென்று கொடுப்பவர்கள் நல்ல மனிதர்கள் இவர்கள் முத்தத்தின்கள் இவர்கள் தான் உண்மையான தொழுகையாளிகள் அன்புக்குரிய வல் மஹரூம் கேட்பவர்கள் கொடுப்பார்கள் நாணத்தினால் கேட்காமல் இருப்பவர்களுக்கும் கொடுப்பார்கள் நாங்க கேட்காமல் இருக்கிறாங்களே அதாவது வசதி இல்லாதவங்க அறியப்படுவாங்க எல்லாரும் கொடுப்பாங்க வசதி உள்ளவங்க எல்லாரும் தெரியும் அந்த வசதி இல்லாம யார்ட்டையும் கேட்காம இருக்கிறவங்கள யாருக்குமே தெரியாது அவங்கள தேடி சென்று கொடுக்கணும் சோதர்களே எங்களோட அண்டை அயலவர்களுக்கு நாங்க கொடுக்கணும் எங்க அண்டை அயலவர்களை சொந்தக்காரர்கள் அவர்களை முற்படுத்தி அவங்கள கொடுக்கணும் அதே மாதிரி வயது முதிர்ந்தவர்களே அவங்களுக்கு கொடுக்கணும் வசதி வாய்ப்பு இல்லாதவங்க அவங்களை கூப்பிட்டு இஃப்தார் கொடுக்கணும் இஃப்தார் செய்யணும் அல்லது அவங்களுக்கு பொருளாதார உதவி செய்யணும் இந்த உணர்வு இஸ்லாமிய குடும்பத்துல இருக்குமென்றா ஒரு குடும்பம் இந்த உணர்வோடு வாழ்ந்தாங்கன்னா எல்லாம் ஒரு காலமும் அவங்கள கைவிட மாட்டேன் சவர்களை நீங்க இந்த ஒரு நிலையை எடுத்து பாருங்க என்ன நான் ஒரு அஞ்சு பேருக்கு இஃப்தார் செய்கிறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன் உழைப்பு செய்யிறேன் அதனாலதான் சில சலபுசாலின்கள் வந்து தனியா ஒரு காலம் இஃப்தார் செய்ய மாட்டாங்க எப்பயுமே அவங்களோட சபையில ஏழைகள் இருப்பாங்க அப்போ அப்படி நாங்கள் இருக்கணும் நான் சரி வீட்டுக்கு கூட்டி வர முடியல முடியவில்லை என்றாலும் என்னால் ஒரு பத்து பேர் பத்து குடும்பம் இஃப்தார் செய்யுதுன்னு சொன்னால் அன்புக்குரிய சவர்களே ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு உதவி செய்யற காலம் எல்லாம் அல்லா இந்த அடியானுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பான் உங்களுக்கு அவருக்கு பத்து ரூபா பெரிய காசா இருக்கும் நூறு ரூபா பெரிய காசா இருக்கும் உங்களுக்கு அது பெரிய காசா இருக்காது நீங்க நூறு ரூபா கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க ஆனா அவருக்கு பெரிய ல லட்சக்கணக்கில் கிடைக்கிற மாதிரி அவர் நினைச்சு துவா செய்வாரு ஆனா உங்களுக்கு ரெண்டு லட்சம் பத்து லட்சம் தேவைப்படும் யார்கிட்ட கேட்கிறேன்னு தெரியாம இருப்பீங்க நீங்க அவரு கொடுத்த ஆயிரத்த நூறு அல்லா பண் பல லட்சம் மடங்காக ஆக்கி உங்களுக்கு பத்து லட்சத்தையும் அல்லா தருவாங்க எங்கள தேவை கேட்ப அதான் தருவான் எனக்கு அன்முக்குரியஸ் அவர்களை இந்த தர்ம உணர்வு சின்ன பிராயத்துல இருந்து சின்ன பிள்ளைகளுக்கு பழக்கப்படுத்துங்க சின்ன பிள்ளைகளுக்கு இத கொடுத்துடுவாங்க இதை கொடுங்க அவங்களுக்கு கொடுங்க உங்களோட பழகிற உங்களோட பிள்ளைகளோட பழகிற ஒரு ரெண்டு ரெண்டு பிள்ளைகளுக்கு நீ நல்ல வசதியா இருக்கிறா அதனால உனக்கு ரெண்டு உடுப்பு மூணு உடுப்பு இந்த நண்பனுக்கு அவனோட வாப்பா கஷ்டப்படுறாரு எனவே நாங்க இந்த முறை உடுப்பு உண்ட உடுப்பில் உன்னை கொடுப்போம் அந்த பிள்ளைகிட்ட மசூரா கேட்டு அந்த பிள்ளைகிட்ட சொல்லி அந்த பிள்ளையிட மனசை விரும்ப வச்சு அந்த பிள்ளையே கொண்டு கொடுக்குற அளவுக்கு நீங்கள் அப்படி மாத்திரீங்க எப்படி இருக்கும் சவர்களை உங்களோட பிள்ளையில வகுப்புல படிக்கிற இன்னொரு பிள்ளை இருக்கலாம் பெண் பிள்ளை இருக்கலாம் ஒரு ஃபர்தாவ ஒரு அபாயாவை வாங்கி கொடுக்கறது உடுப்பை வாங்கி கொடுக்கறது இது எங்களுக்கு மத்தியில வரணும் எல்லாத்தையும் எடுக்கணும் ஒரு பிற நாளைக்கு அஞ்சு உடுப்பு பத்து உடுப்பு ஒரு பிற நாளைக்கு இத்தனை ட்ரெஸ் இப்படி இப்படி நாங்க சேர்த்து வைக்கிறதுக்கு பதிலா நாங்களும் சந்தோ சந்தோஷமா இருப்போம் எங்களை சூழல இருக்கிறவங்களும் சந்தோஷமா இருப்போம் நாங்க நினைச்சால் அல்ல ஒரு காலமும் இந்த குடும்பத்தை கைவிட மாட்டோம் இந்த பழக்கம் சோதர்களே எங்களுக்கு மத்தியில வரணும் அதனாலதான் ரசூசல்லா காலத்துல ஒரு சஹாபி நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன் முக்கியமான சம்பவம் ரசூசலாசனுடைய காலத்தில் ஒரு சஹாபிர வீடு வந்து அவங்களோட வீடை வந்து சரிப்படுத்தணும் அப்ப அதுல ஒரு மதில் சுவர் ஒன்று இருந்து அந்த சுவருக்கு அங்கால ஒரு ஈச்சமரம் மரம் அதாவது இங்கால இருக்கிற மனிதருடைய ஈச்சமரம் அந்த சஹாபிர எல்லைக்குள்ள இருந்து அப்ப அந்த சஹாபி ஏழை சஹாபி ரசூலாட சொன்னார் அல்லாவுடைய தூதரவர்களே நான் வந்து எந்த வீட்டை சரி செய்யணும் எனக்கு இந்த ஈச்சமல மரம் தேவைப்படுது அதை அந்த மனிதர்கிட்ட வாங்கி தாங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்ப ரசூசல்லி செல்லம் அந்த மனிதரை கூப்பிட்டு யாருக்கு சொந்தமாக அந்த ஈச்சமலம் மரம் இருந்ததோ அவரை கூப்பிட்டு ரசூசல்லா சொன்னாங்க இவருக்கு நீங்க மரத்தை கொடுத்துருங்க நான் சொர்க்கத்துல உங்களுக்கு ஒரு மரம் தாரேன்னு சொல்லி அவர் சொன்ன எனக்கு ஏழு ஆண்டு ரசூல்லா சொன்னதை உடனே மறுக்கிறதா இருந்தால் அவர் முஸ்லீமா இருக்க மாட்டார் ஹதிஸ்ரேஞ்சு சொல்லுவாங்க இவர் ஒரு முனாஃபிக்குண்டு அப்ப அவர் மறுத்துட்டார் அப்ப இந்த செய்தி சஹாபாக்களின் மத்தியில போயிடுச்சு ரசூல்லா ஒரு மரத்தை வாங்கி கொடுப்பதாக கேட்டாங்க அவர் கொடுக்கல ஆனா அந்த மரத்தை அவர் கொடுத்தீங்கன்னா சொர்க்கத்துல ஒரு மரம் கிடைச்சிருக்கும் அவர் உண்மையான முஸ்லீம் இருந்தா இதை கொடுத்திருப்பாரு சொர்க்கத்துல மரம் கிடைச்சிருக்கும் அவர் சொர்க்கவாதியாக மாறி இருப்பார் அந்த ஒரு அமலாலை ஆனா அவர் யோசிக்க இல்ல அன்புகரீஸ்வர்கள் இதை அபு ஹாரதியா ஓரோடைய வந்து சொன்னார் அல்லாவுடைய அவர்களே நான் அந்த மரத்தை வாங்கி அவருக்கு கொடுக்குறேன் அந்த ஏழை சஹாபிக்கு எனக்கு சொர்க்கத்துல ஒரு மரம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க அப்புறம் ரசூஸ் சொன்னாங்க நீங்க வாங்கி கொடுத்தா அது கிடைக்கும் ஓடி போனார் அந்த மனிதர்கிட்ட நீங்க இந்த சஹாபிக்கு இந்த மரத்தை கொடுங்க நான் வேற ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு மரம் தாரேன் அப்படின்ட்டு அப்ப இவர் சொன்னாரு எனக்கு அந்த நீங்க ஒரு மரம் தரேன்னா நான் எந்த ஒரு மரம் தரணும் ஒரு மரம் தான் நான் தர மாட்டேன் மறத்துட்டார் அதை மறத்துட்டார் அப்ப இந்த சஹாபி அபுத்தஹ தா தல்ஹா இல்ல அவர் வேற அபுத்தல்ஹா பைரோஹா அவர் வேற இந்த அபுத்தஹா கடைசியில அவர் அவரும் சொன்னாரு எனக்கு பெரிய தோட்டம் ஒண்டி இருக்குது நிறைய ஈச்சம் மரம் மரம் இருக்குது இச்சம்பழ மரம் நிறைய இருக்குது ஒரு தோட்டமே இருக்குது அதை நான் தாரேன் நீங்க இந்த ஒரு மரத்தை தாங்க அப்படின்னு அவர் சொன்னார் அப்படின்னா ஓகே இந்த மரத்தை நான் தாரேன் நீங்க ஈச்சம்பளை அந்த தோட்டத்தை நெய் தாங்கணும்னு அப்படி தோட்டம் ஒன்று கொடுக்கப்படுது ஒரு மரத்தை அவர் வாங்கிட்டு வராரு அல்லாவுடைய தூதர் அவர்களே இந்த மரத்தை நான் வாங்கிட்டே நீங்க சஹாபி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க பாருங்க எப்படி இம்மா உடனே ரசூ சதா சொன்னாங்க சஹாபா கழிக்கிற சபையில தம்மின் எதிர்த்தின் ரதாஹின்லி அபி தஹ்தாஃபில் ஜன்னா தம்மின் எதிர்த்தின் ரதாஹின்லி அபித் தஹ்தாஃபில் ஜன்னா ஆலஹா மிராரன் எத்தனையோ ஈச்சமர கிளைகள் இந்த அபுத்தகதாவிக்காக சொர்க்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது எத்தனையோ ஈச்சமர கிளைகள் இந்த அபுத்தகதாவிக்காக சொர்க்கத்தில் காத்துக் கொண்டிருக்கிறது என்று பல முறை சொன்னாங்க அல்லாவுடைய தூதர் அவர்கள் அன்புக்குரிய சகோதரிகளே இந்த மனிதர் என்ன செய்யறாரு தோட்டத்தை எல்லாம் கொடுத்து இந்த மரத்தை வாங்கி சொர்க்கத்துல ஒரு மரம் கிடைக்கணும்னு என்பதுக்காக வேண்டி இப்படி கொடுத்துட்டு அந்த தோட்டத்துக்கு கடைசியா ஓடி போறாங்க அந்த அவங்க எவ்வளவு ஒரு அந்த காலத்துல ஒரு பக்குவமா பத்திரமா வளர்த்த மரங்கள் அந்த தோட்டத்தை பாக்குறாங்க பார்த்த மனைவியும் உள்ளுக்கு மனைவி சொன்னாங்க உள்ளுக்கு போகல இது நான் கொடுத்துட்டேன் வித்துட்டேன் யா உம்மத் மனைவி உள்ளு கேக்கிறாங்க கணவன் கடைசி அந்த தோட்டத்தை பார்த்து எவ்வளவு அன்பா வச்சு வளர்த்திருப்பாங்க எவ்வளவு அதுல பயனடைஞ்சிருப்பாங்க அல்லாஹ் குடுட்டாங்க யா தோட்டத்தோடு வெளியேறுங்க வெளியே வாங்க என்று சொன்ன பொழுது மனைவி யோசிக்கிறாங்க ஏன் எங்கட தோட்டம் தானே ஏன் ஒரு திடீர்னு ஓடி வந்து தோட்டத்தை விட்டு வெளியே வர சொல்கிறாங்க அப்போ ம கணவன் சொல்கிறார் பை நீ தூலில்லா ஹிலினகலத்தின் ஃபில்ஜன்னா சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒரு மரம் தர வேண்டும் என்பதற்காக இந்த முழு தோட்டத்தையும் நான் அல்லாஹுக்கு வியாபாரம் செய்து விட்டேன் ஒரு பல மரம் தர வேண்டும் என்பதற்காக இந்த முழு தோட்டத்தையும் நான் அல்லாவுக்காக விட்டு விட்டேன் என்று சொன்ன உடனே மனைவி பார்த்துட்டு அவங்களுக்கு எப்படி இருக்கும் இவ்வளோ வசதியோட வாய்ப்போட இருந்த நாங்க தோட்டம் இல்லாம இப்படியா நிலைக்கு மாறுறோமேன்னு யோசிக்க அப்படியா நீங்க அல்லாவுக்கு வியாபாரம் செஞ்சிட்டீங்களா என்று சொல்லிட்டு அந்த சொல்ல அப்படி என்றால் பை உயாத்தா நீங்க செஞ்ச வியாபாரம் லாபகரமான வியாபாரம் நீங்க செஞ்ச வியாபாரத்துல வெற்றி பெற்று விட்டீர்கள் என்று சொல்லி ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடத்துக்கு முன்னால சொந்த தோட்டம் வேறு யாரோ ஒருவருக்காக அல்லாவுக்காக வழங்கப்படுகிறது அப்படியே குடும்பமா வெளியே வாராங்க சந்தோஷமா வெளியே வராங்க அதுதான் சொல்றான் இன்னா மோமென்களுடைய உயிரையும் பொருளாதாரத்தையும் அல்லாஹ் விலை கொடுத்து வாங்கிவிட்டான் அதற்கு பகரமாக அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறான் இந்த வசனத்தை அமல் செய்றாங்க சகோதரர்களே இப்படி எங்கட குடும்பம் ஆறணும் இதுபான் அகமது ஹாக்கிம்ல வர செய்தி சஹீத் அறிவிப்பாளர் தரமாக வருகிறது அன்புரிய சகோதரர்களே இப்படி தர்மத்துடைய உணர்வு எங்கட இஸ்லாமிய குடும்பத்துல வரணும் கடைசியாக அன்புக்குரிய சகோதரர்களே எங்கட குடும்பத்துல நாங்க எப்பொழுதுமே வாப்பா உம்மாவை மதிக்கணும் உம்மா வாப்பாவை மதிக்கணும் வாப்பா அம்மாக்கு செய்ய வேண்டிய கடமை செய்யணும் உம்மா வாப்பாக்கு செய்ய வேண்டிய கடமைய பிள்ளைகள் வாப்பாக்கு செய்ய வேண்டியது உம்மாக்கு செய்ய வேண்டியது உம்மா பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது இப்படியான எல்லா கடமைகளை நாங்கள் பேணிக் கொள்ள வேண்டும் அன்புக்குரிய சகோதரிகளை எல்லாத்தினுடைய அடிப்படையும் தக்குவாவாக இருக்கணும் எங்களுடைய குடும்பம் அகீதா தக்குவாவில் உருவாக்கப்படுகிற குடும்பமாக மாறினால் இந்த உலகத்தில் நாம் எப்படி கஷ்டப்பட்டாலும் துன்பப்பட்டாலும் இந்த உலகத்தில் நாம் எந்த வேதனைக்கு உட்படுத்தப்பட்டாலும் பரவாயில்லை ஆனால் நாங்கள் எல்லோரும் குடும்பமாக இருக்க வேண்டும் என்றால் அஸ்திவாரமாக ஈமானையும் தக்குவாவையும் நாங்கள் ஆக்கிக் கொள்வோம் எனவே அணுக்கரிய சகோதரர்களே ரமலானில் ஒரு இஸ்லாமிய குடும்பம் இந்த பயிற்சிகளை பெற்று நாம் நாளை மறுமையிலும் குடும்பமாக சொர்க்கத்தில் நாங்கள் இருப்போம் அதுக்கு அல்லாஹுத்தல் அருள் செய்வானாக